செங்கல்பட்டு ராமாபாளையம் காட்டுநாயக்கன் தெருவில் எழுந்தருளியுள்ள செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் அருள் ஞானபீடம் மலைக்கோயிலின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக திருக்கோவிலில் கோபூஜை, மகா கணபதி பூஜை, நான்கு கால யாகசாலை பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு மகா பூர்ணாகுதி யாத்ரா தானம் நடைபெற்றது. பின்னர் கலச புறப்பாடு மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அண்ணாமலையார் கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளர் சபாபதி அவர்களின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் தென்னம்பாக்கம் சிவசித்தர் பீடம் கிருஷ்ணன் சுவாமிகள், ஆலய விழா குழு நிர்வாகிகள் வெங்கடேசன், ஏழுமலை, பாலகுமார், அஞ்சப்பன், தம்பிரான், முருகன், குமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ஆலய உபயதாரர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், செங்கல்பட்டு காட்டுநாயக்கன் வாழ் பொதுமக்கள், செங்கல்பட்டு நகர வாழ் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமும் கைக்கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலாய் குப்புவர்தம் கை. எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானுடைய கிருபையினாலே செங்கல்பட்டு ராமபாளையம் என்ற நகரிலே காட்டுநாயக்கன் வீதியின் மேலே மலை மேலே செம்மலை முருகன் சிறப்பாக வந்து அமர்ந்தார். அதற்கு முதல் காரணமாக சாரங்காபாணி என்ற கூடிய எனது அருமை நண்பர் இவ்வாலயத்தை நிறைவி படிகள் செய்து அவர் வந்து சீர்திருத்த பள்ளியிலே பணியாற்றி வந்தார். அதை முருகனுடைய கட்டளை வந்தவுடனே அதை வாலண்டியாக ரிட்டையர்டு எழுதி கொடுத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைப்பதற்காக உத்தரவு வந்துடுது, என்னை விட்டுடுங்கப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டார். வந்து இங்கே அடிவாரத்தில் இருந்து அங்கேருந்து ஒரு ஒரு படியாக வச்சு முருகப்பெருமானை மேலே பிரதிஷ்டை பண்ணி பல விழாக்கள் சிறப்பாக செய்தார். அவருக்கு உறுதுணையாக நமது நண்பர் வெங்கடேசன், ஏழுமலை, வேதகிரி, இன்னும் அவர் சகாக்கள் அனைவர் பேரும் அடியனுக்கு தெரியவில்லை. இவங்கெல்லாம் ஒத்துழைத்து அவர் கனவை நினைவாக்கி விட்டார்கள். அவர் ரெண்டு வருடத்திற்கு முன்னதாக ஜீவசமாதி ஆகிவிட்டார். அவர் இங்கே ஆலயத்தின் இடப்புறத்திலே படியேறும்போது இடப்புறத்திலே அவருக்கு சமாதி வைத்துள்ளோம். அது ஆண்டு பூஜம் செய்த சிறப்பாக செய்தோம். இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த ஆலயம் அவருடைய நினைவாலே இப்போது சிறப்பாக சீரும் சிறப்புமாக மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது காரணம் என்னவென்று கேட்டால், வரும் பக்தர்கள் குறைகளை எல்லாம் குமரன் தீர்த்து விடுகிறான். குறை ஒன்றும் இல்லை. முருகப்பெருமானுடைய அருள் கிருபா கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. இங்கே செம்மலை என்ற செம்மையான மலை, நமக்கு செல்வம் தரக்கூடிய மலை. இந்த மலைக்கு நிகர் எந்த மலையும் கிடையாது. தற்போது நிலவரத்திலே முருகப்பெருமான் எல்லா இடத்திலும் இருந்து அவருடைய சொரூபத்தை இந்த செம்மலையிலே கொண்டு வந்து நிலைநிறுத்தி விட்டார். ஆகையினாலே இவ்வாலயம் சிறப்பாக நடைபெற்று கொண்டே வருகிறது. சீரும் சிறப்பாக பக்த கோடிகளுடைய கருணையினாலும் முருகப்பெருமான் திருவருளாலும் குருவருளாலும் இவ்வாலயம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு எந்த குறையும் இல்லை. குறை ஏதோன்று இருந்து வந்தால் குறை தீர்க்கும் குமரன், குன்றில் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே இம்முருகனுக்கு சிறப்பாக வழிபாடு கும்பாபிஷேகம் சிவாச்சாரியர்களெல்லாம் சேர்ந்து அருமையாக சிறப்பாக நடத்தினார்கள். ஐந்து நாளாக இதற்கு மும்முனையாக இருந்த முயற்சி எடுத்த நமது அருமை நண்பருக்கு நண்பர், குடும்ப உறவினருக்கு உறவினர் சபாபதி என்கிற அண்ணாமலை பில்டர்ஸ் அவர்களுடைய முழு கருணையினாலே இக்கருவறையை கருங்கல்லால் சீர்திருத்தப்பட்டு அமைக்கப்பட்டு கோபுரமுடம் ஆலயம் கட்டுவதற்கு மட்டும் பணம் கொடுக்கவில்லை. ஐயா ஐயா இந்த கும்பாபிஷேகத்தை நானே நடத்தி விடுகிறேன், இந்த அன்னதானம் எனதே நானே செய்கிறேன். இதை அது மட்டும் இல்லாமல் அடியார்களுக்கு வஸ்திரதானமும் செய்கிறார்கள். அவருடைய கருணை கணக்கற்றது. கடவுளுடைய கருணை அவர் உள்ளத்திலே புகுந்து நமது ஆலயத்திலே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் நமது ஆலயத்திலே ராஜகோபுர வழிபாடு செய்ய ராஜகோபுரம் எழுப்ப உத்தரவாயிருக்கிறது. இதை காணும் பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருள் உதவி, பண உதவி, கைங்கரியமோ இல்லை கம்பி, இரும்பு, ஜென்லி இவைகள் முடிந்ததை கொடுத்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உலகமெல்லாம் சிறப்பாக வாழணும் என்றதுக்காக குமரன் மலை மேலே நின்று அனைத்து பக்தர்களுக்கும் காட்சி கொடுக்கிறார். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ஆகவே பக்தர்களே அனைவரும் திரண்டு வாரீர்கள். கடலென இங்கே செல்வம் குவிந்திருக்கிறது செம்மலை மேலே. நீங்கள் வந்து இந்த செல்வத்தை முருகப்பெருமானிடம் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அன்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், உலகம் சேமமாக இருக்கணும், அனைத்து மக்களும் சுபிட்சமாக இருக்கணும். முருகன் திருவருளாலும் குருவருளாலும் அனைவரும் வளமுடன் வாழ வேண்டும். வசனமிகை ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசைபயில் சடாட்சரமதாலே இக பர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, செம்மலையில் வீற்றருளும் வேலா, வரும் பக்தர்களுக்கு செல்வத்தலை அள்ளி அள்ளி தருண் பாலா, குமரா குகா கந்தா சண்முகா சரவணபவா கார்த்திகேயா, ஷடாட்சர பொருளே சரவணபவாய நமோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தணிகவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஐயா அடிகளார் ஐயா, உங்க பேர் ஐயா?
அடியன் பேர் முருகனடிமை கிருஷ்ணசுவாமி.
என்ன உட்காருண்ணே.
முருகனடிமை கிருஷ்ணசாமி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வந்தவாசி அருகிலில் உள்ள தென்னிலப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய குக்கிராமத்திலே முள் புதாரிலே சிவபெருமான் லிங்கமானது பலகாலமாக புதாரில் புதைந்திருந்தது. அடியேன் கனவிலே எம்பெருமான் தோன்றி எங்கள் அப்பனுக்கு ஆலயம் செய்ய வேண்டும் என்று முருகப்பெருமான் கட்டளை. அடியேன் அந்த ஊரிலே காவடி எடுத்து வந்தேன். என்னை காவடி தடை செய்து நீ காவடி எடுக்க வேண்டாம், எங்கள் அப்பனுக்கு ஆலயம் கட்டுறான்ட்டு முருகப்பெருமான் எனக்கு உத்தரவு கொடுத்தாரு. அந்த முள்புதாரிலே இருந்த லிங்கத்தை ஊர் மக்களுடைய அனுசரிச்சோடு அதை சீர்திருத்தம் செய்து அந்த இடத்திலேயே அந்த எம்பெருமானை சிவபெருமானை எடுக்காமல் அங்கேயே ஆலயம் அமைத்து ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகளாக பதினேழு ஆண்டுகளாக ஆகிறது. சிறப்பாக சென்னையில் உள்ள பக்தர்கள், கோயம்பேட்டில் உள்ள மார்க்கெட்டில் உள்ள பெருமான்கள் உதவி, பொருள் உதவி, பண உதவி, பூக்கள், பழங்கள் கொடுத்து அந்த கோயிலுக்கு சிறப்பிக்கிறார்கள். அவங்க அனைவரும் சிறப்போடு வாழணும் என்று எம்பெருமான் சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணி கொள்கிறேன்.